வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 300 நாள் ஆனால் அதுவும் இந்த வருடத்திலேயே வெளியான serial முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன serial தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற serial தான் manasellam serial. இந்த serial கடந்த வாரம் டிஆர்பியில் கூட 1.51 டிஆர்பி ரேட்டிங் தான் பெற்றிருந்தது. ஜீ தமிழே ரொம்பவும் கடைசி டிஆர்பி ரேட்டிங் பெற்ற serial இதுதான். இந்த நிலையில் இந்த சீரியலோட climax ஷூட்டிங் இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதத்துக்குள்ளாரையே கிளைமேக்ஸுமே ஒளிபரப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் மதியம் 2:30 மணிக்கு பலரோட ஃபேவரட் ஸ்லாட்டாக இருக்கிறது manasellam serial தான். பல ரசிகர்களுமே manasellam சீரியலை ரொம்பவும் விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் manasellam serial இந்த மாதத்தோட முடிவுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக நடிக்கிற தீபக் அவர்கள் இப்போது ஐயனார் துணை சீரியலில் நடிக்க போகிறாரு. அதுவும் தமிழ் ஐயனார் துணை சீரியலில் தெலுங்கில் இவர் தமிழில் நடித்த சோழன் கதாபாத்திரத்தை எடுத்து நடிக்க போகிறாரு. கண்டிப்பாக தீபக் அவர்கள் இந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருப்பார்னு எதிர்பார்க்கலாம். தீபக் அவர்கள் ஐயனார் துணை சீரியலில் நடிக்கிறதுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இந்த serial முடிகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதே போல் தீபக் அவர்கள் ஐயனார் துணை serial தெலுங்கில் நடிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.